ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வருகை வந்திருக்கோம்டா, பருத்தித்துறை டவுனுக்கு வருகை வந்திருக்கோம். இன்றைக்கு பருத்தித்துறை டவுனில் உள்ள மீன் சந்தைக்கு போக போகிறோம். இந்த மீன் சந்தை வந்து முதலாம் குறுக்கு தெருவால் உள்ளே போகணும். போகிற வழியில தான் மாம்பழ கடைகள் எல்லாம் இருக்குது. மாம்பழம், மரக்கறி கடை, அப்படியே பழக்கடைகள் எல்லாம் இருக்குது. அப்படியே மரக்கறிகள் விற்று கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் பருத்தித்துறை பொது மீன் சந்தைக்கு வந்துட்டோம். உள்ளே போவோம் வாங்க. இன்றைக்கு வந்து உள்ளுக்குள்ள வந்துட்டோம். என்னென்ன மீன் என்னென்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம் வாங்க. வந்திருக்கோம். அண்ணா, இவ்வளோ மீன் எவ்வளோ அண்ணா கிலோ? அரை கிலோ 500, கிலோ 1000 ரூபா. வட்டி தருவார் அண்ணா. அண்ணாட வந்தீங்கன்னா நீங்கள் வட்டி வேண்டலாம். அம்மாட்ட வந்திருக்காம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாட்ட இப்போ நாங்கள் வந்து சுறா பார்க்க போகிறோம். சுறா எவ்வளோ அம்மா?
சுறா 3000.
3000 ரூபா. இது என்ன மீன் அம்மா?
வாழை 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 1000.
வாழை எவ்வளோ கிலோ? கிலோ 1000. அடுத்து பேரை?
வேறு 2000.
பேரை கிலோ 2000. விள மீன்
எல்லாமே அரை கிலோ 500.
அரை கிலோ 500. இது என்ன மீனம்மா?
அரைக்குழா அரை 2000.
அரை கிலோ எவ்வளவு கிலோ? கிலோ 2000. நண்டு
நண்டு கால் கிலோ 400.
கால் கிலோ 400.
மங்கு 150.
மங்கு 150. கிலோ 150, அரை கிலோ 150 ரூபா.
அரை கிலோ 150.
இது
அது முறை கால் கிலோ 400.
முரல் வந்து கால் கிலோ 400 ரூபா. ஓகே, அம்மாட்ட வந்தீங்கன்னா விலை குறைவா வேண்டலாம். அம்மா வட்டி தர்றீங்க, வட்டியும் கொடுக்குறீங்க?
ஓ, வெட்டியெல்லாம் தருவோம். வெட்டு காசு வெட்டு காசு புளி எல்லாம் வெட்டி தருவோம்.
வட்டி காசுலாம் புரி. ஓ,
வாங்க.
இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். வணக்கம் அண்ணா. உங்கள்கிட்ட நண்டு எவ்வளோ அண்ணா கிலோ? கிலோ 2000 ரூபா. வாழையோ? முரல் முரல் எவ்வளவு? கிலோ 1000. இது என்ன மீன்? அரை கிலோ கிலோ 2000 ரூபா. இது வாழை கிலோ 1000 ரூபா. சீலா எவ்வளோ அண்ணா? சீலா கிலோ 1600. கும்பலா கிலோ 1000 ரூபா கும்பலா. இதுவும் கிலோ 2000 ரூபா. இந்த ரெண்டும் கிலோ 2000 ரூபாய்க்கு அண்ணா கொடுத்து கொண்டிருக்கார். அண்ணா வட்டியும் கொடுக்குறீங்க தானே? அண்ணாட்ட வந்தீங்கன்னா வட்டியும் பண்ணலாம். இப்போ நேரம் மக்களே 9:05. சந்தை கூடிட்டுது, மக்கள் வர தொடங்கி இப்போ இன்றைக்கு நெத்தலி வந்து கிலோ 600 ரூபா போய் கொண்டிருக்குது மக்களே. உடன் நெத்தலி இல்லை பளிங்கு போல இருக்கு. வேற அடிச்சு சுட்டு சாப்பிட்றதுக்கு, கறி காய்ச்சறதுக்கு எல்லாம் நல்ல சாப்பிடும். எவ்வளவு கிலோ?
கிலோ வந்து 1000 ரூபா.
கிலோ 1000 ரூபா. இது என்ன மீன் அண்ணா?
இது பாறை. அது கடற்கரை.
கடற்கரை எவ்வளவு கிலோ?
600 இப்போ 700 ரூபா விற்கிறோம்.
600 ரூபா 700 ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கிறோம். அண்ணா அண்ணா பேர எவ்வளோ அண்ணா? கிலோ 1300. விளமீன் கிலோ அண்ணாட வந்து இப்போ திருக்க அண்ணா வந்து வட்டி கொண்டிருக்காரு. அண்ணா கிலோ எவ்வளோ அண்ணா போகுது திருக்க? கிலோ 800 ரூபா. அண்ணா வட்டி வட்டி எல்லாம் தர்றார் பாருங்க. உடன் திருக்க தத்தம் சொட்ட சொட்ட வட்டி தர்ற கொடுத்து கொண்டிருக்கார். இப்போ நாங்கள் ஐயாட்ட பார்க்க போகிறோம். ஐயா வந்து மீன் வியாபாரம் பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கார் மக்களே. ஐயாட்ட வந்து இப்போ நாங்கள் பைத்தம்பள மீன் பார்க்க போகிறோம். ஐயா பைத்தம்பள மீன் எவ்வளோ ஐயா கிலோ?
கிலோ 500 ரூபா போட்டு தருவாங்க.
கிலோ 500. துள்ளு மண்டை
துள்ளு மண்டை கிலோ 800 ரூபா போட்டு தருவோம்.
கிலோ 800 ரூபா. விட மீன் எவ்வளோ ஐயா?
அரை கிலோ 500 ரூபா.
அரை கிலோ 500 ரூபா.
கிலோ 1000.
கிலோ 1000. அண்ணா பெரிய கறிங்க நிற்பாரு வெட்டி கொண்டிருக்கார். இல்ல யூடியூப் சேனல். பாருங்க பெண்ணா பெரிய மீன் மக்களே எப்படி வெட்டி கொண்டிருக்காரு பாருங்க. ரத்தம் தெரிக்குது. இப்ப அண்ணாட வந்திருக்காம். இப்ப அண்ணாட வந்திருக்காம. அண்ணா சிலா எவ்வளோ அண்ணா கிலோ?
கிலோ 1000 800.
சிலா இது 1000. இது வந்து சின்ன சீலா வந்து 800 ரூபா. கும்பலா எவ்வளோ அண்ணா? பேர பேர கால் கிலோ 300.
வேற கால் கிலோ 300.
துள்ளு மண்டை அரை கிலோ பெருசு 400.
அரை கிலோ 400. பெருசு அரை கிலோ 400. இது அரை கிலோ 350.
அரை கிலோ 350 சின்ன. மற்றது கும்பலா கும்பலா எவ்வளவு?
நம்மள அரை கிலோ 300. அரை கிலோ 300 300 300 அரை.
அரை கிலோ 300. கணவாய்
கணவாய் 2400.
2400. நெத்தலி நெத்தலி கால் கிலோ 100 ரூபா.
சரி சரி வா. சரி கால் கிலோ 100 100 ரூபா.
இப்போ நாங்கள் அண்ணாட்ட வந்திருக்கோம். அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி போகுது வியாபாரம்? நேற்றையான விட இன்றைக்கு என்ன மாதிரி அண்ணா விலை? விலை என்ன மாதிரி போகுது? குறைவா கூடவா? மலிவா தான் போகுது. ராலோ என்ன மாதிரி அண்ணா விலை? 1600 ரூபா கிலோ. கணவாய் குட்டி கணவாய் அரை கிலோ 600 ரூபா. இறால் வந்து உடன் இறால் வந்து பார்க்கறது வந்து ஸோ காலத்தை நான் பார்க்கறது என்னன்னா சோப்பா இருக்கும் கால். அடுத்தது வந்து அண்ணாட வந்து வந்திருக்கா. அண்ணாட வந்து இறால் நண்டு எவ்வளோ அண்ணா? நண்டு கிலோ 2000 ரூபாய்க்கு வித்து கொண்டிருக்கார் அண்ணா. நண்டு வந்து எப்படி பார்த்து எடுக்கிறேன்டா மக்களே, நமத்தி பாக்கைகளை வந்து ரஃபா இருக்கணும், நசியக்கூடாது. அப்படி இருந்தால் உடன் நண்டு. இது வந்து வலையில பிடிச்சிருக்கலாம் வலை. இப்போ அண்ணாட்ட வந்திருக்கான். அண்ணா இறால் எவ்வளோ அண்ணா? கிலோ 2000. கணவாய் கால் கிலோ 1400. கிலோ 1400. துள்ளு மண்டை கிலோ 800 ரூபா. அடுத்து முரல் எவ்வளோ அண்ணா? முரல் 800. சீலா 800 ரூபா. கேரல் கால் கிலோ கிலோ 600 ரூபா. கும்பலா எவ்வளோண்ணா? கிலோ 500. நெத்தலி 500. ஓகே அண்ணாட்ட வந்தீங்கன்னா வட்டி தருவார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாட்சுரா மக்களே. பாட்சுரா வந்து கிலோ 3000 3500 ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கிறோம். இதான் நம்பர் 1 சுறா. சுறாவிலேயே வந்து பெஸ்ட்ன்றது பாட்சுரா தான். இப்போ அண்ணாட்ட வந்திருக்கோம். அண்ணா வந்து இறால் கணவாயல் வந்து விற்று கொண்டிருக்கார். என்னென்ன விலை என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்க போறோம் வாங்க. அண்ணாட்ட வந்திருக்கோம். அண்ணா கிலோ வந்து கணவாயன் வந்து 1000 ரூபா கிலோ. இறால் எவ்வளோ அண்ணா? இந்த இறால்
கிலோ 1600.
கிலோ 1600. இந்த இறால் சின்ன இறால் 1600.
1600.
இந்த இறால் எவ்வளோ அண்ணா? சோப்பு இறால் 1800 ரூபா.
1800.
இந்த இறால் வந்து சோப்பு இறால் வந்து 1800 ரூபா மக்களே. அண்ணாட வந்தீங்கன்னா விலை குறைவா வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாம் பெரிய பாறைகள் வந்து இருக்குது. அண்ணா வந்து பெரிய பாறைகள் வந்து விற்று கொண்டிருக்கார்.
இன்னும் 3000 கிலோ.
நல்ல நல்ல பெரிய விள மீன்கள் வெட்டி கொடுத்து கொண்டிருக்கார் பாருங்க. இது வந்து மீன் முட்டை. இப்போ அண்ணாட வந்துட்டோம். அண்ணா இப்போ தான் மீன் வந்து அடுக்கி வச்சு கொண்டிருக்கார். அப்புறம் ரொம்ப பாருங்க. இப்போ நாங்கள் அண்ணாட வந்து என்னென்ன மீன் என்னென்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம் வாங்க. துள்ளு மண்டை கிலோ 800 ரூபா. இது வந்து என்ன கும்பலா வந்து எவ்வளோ அண்ணா?
இது சோப்பாரு
என்ன செம்பாரை செம்பாரை எவ்வளோ அண்ணா?
சம்பாரு சம்பாரு கிலோ 800.
கிலோ 800. இது வந்து கும்பலா கிலோ 1000.
கிலோ 1000.
விளமீன் கிலோ 1200 ரூபா.
1200.
பாறை எவ்வளோ அண்ணா அண்டைக்கு?
1800.
அரை கிலோ 800. கிலோ 1600 ரூபா. நெத்தலி நெத்தலி எவ்வளோ அண்ணா? 800 ரூபா. கிலோ வந்து 800 ரூபா. நல்ல பெரிய நீட்டு நெத்தலி. அண்ணாவும் இப்பதான் வந்து மீன் வந்து அடுக்கி கொண்டிருக்கிறான். இனிதான் வந்து மக்கள் வந்து சந்தை கூட போகுது. இனிதான் நிறைய மக்கள் வருவீனாம். இப்போ நாங்கள் அம்மாட்ட வந்திருக்கோம். போன முறையும் வந்து நாங்கள் இந்த முறையும் பார்க்க போகிறோம். அம்மா கேரளா பேராவள அம்மா கிலோ 1500. விளமீன் 1000 ரூபா. வாழை 800. முரல் 1200. 1200 ரூபா. அம்மாவே வெட்டி கொடுத்து கொண்டிருக்கா. இங்கே வந்தீங்கன்னா அம்மாட்ட வந்து வெட்டியே வேண்டலாம். வியாபாரம் எப்படி அம்மா போகுது மழை காலத்தில்? பரவாயில்லை. ஓகே. சரி, நாங்கள் அங்கால போய் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நெத்தலி இறால்கள் வந்து கூட விற்று கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அண்ணாட வந்திருக்கோம். அண்ணாட வந்து முதலாவது வந்து நெத்தலி பார்க்க போகிறோம். பாருங்க, மாவுள் மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்குது. அண்ணா எவ்வளோ அண்ணா கிலோ?
கிலோ 800.
கிலோ 800 ரூபா. சூட மங்கு கிலோ 800 ரூபா.
உங்க பக்கம் கிலோ 800.
இது இறால் எவ்வளவு ஐயா?
1600.
1600 ரூபா இறால், சின்ன இறால். இந்த சுவத்த இறால் 1600.
தோத்துனால 1600.
கணவாய் 1600.
கனவாயம் 1600.
சின்ன இந்த இறால் 2000 ரூபா கிலோ, 2000 ரூபா.
இது 2000.
நண்டு என்ன? நண்டு எவ்வளோ ஐயா?
கிலோ 500.
கிலோ 500 ரூபா நண்டு. இது இந்த நண்டு என்ன பெயர்?
கடுக்காய்.
என்னென்ன நண்டு?
கடுக்காய் கடுக்காய்.
கடுக்காய் நண்டு. கடுக்காய் நண்டு. ஐயாட வந்தீங்கன்னா உடன் மீன் உடன் இறால்களில் வந்து வெற்றி கொள்ளலாம் அண்ணாடையும். இப்போ நாங்கள் அண்ணாட பார்க்க போகிறோம். அண்ணாட வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம் அண்ணா. உங்களோட இன்றைக்கு இறால் எவ்வளோ அண்ணா இறால் போகுது கிலோ? கிலோ 2000 சின்ன இறால். பெரிய இறால் இந்த இறால் போகுது 2000. இந்த இறாலும் கிலோ 1800 ரூபா. கணவாய் எவ்வளோ அண்ணா? கணவாய் 1500 கிலோ. நண்டு இந்த கடுக்காய் நண்டு கிலோ 400 ரூபா. அண்ணாட வந்து கடுக்காய் நண்டு வந்து கிலோ 400 ரூபா. நல்லா உடன் இறால் உடன் நண்டுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அண்ணாட்ட. இப்போ நாங்கள் ஐயாட வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா. இன்றைக்கு புலமீன் எவ்வளோ ஐயா போகுது கிலோ? ஒரு கிலோ 1200. 1200. துள்ளு மட்டை 1200. இது ஊரம் ஒட்டி வந்து 600 ரூபா கிலோ. மத்திய மீன் ஒட்டி கிலோ எவ்வளோ ஐயா? ஒரு கிலோ 1200. இது என்ன மீன்? 1000 காலை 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 மீன் வந்து 1200 ரூபா கிலோ. வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். உண்மைக்குன்னு சொல்ல போனால் வந்து இன்றைக்கு வந்து பருத்துற சந்தையில் வந்து எல்லா மீன்களும் வந்து விலை குறைவாகவே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப மீன் பெற்ற இடம். இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான மீன்களை வந்து இறால்கள் நெத்தலிகளை வந்து நோண்டி பெற்றுக்கொள்ளலாம். இந்தியாவில் பார்த்தோம்னா மாட்டிறைச்சி கடையாக கோழி இறைச்சி கடை இருக்குது மக்களே. மாட்டிறைச்சி வந்து கிலோ வந்து 2300க்கும், கோழி புரோயிலர் வந்து 1300, பேரண்ட்ஸ் மற்றது பேரண்ட்ஸ் வந்து 1600 ரூபாய்க்கும் விற்று கொண்டிருக்கிறான். அங்கால வந்து பார்த்தோம்னா கருவாடு வந்து இதில் காய போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கருவாடு வந்து விற்று கொண்டிருக்கிறான். நல்ல உடன் கருவாடு வேறங்க மக்களே. என்னென்ன விலை என்னன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ அம்மாட்ட வந்திருக்கான். கருவாடு என்னென்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறான். முதலாவது வந்து நெத்தலி கருவாடு. நெத்தலி கருவாடு எவ்வளோ?
2500.
2500 கிலோ. சூட
கூட 1500.
1500. கேரல்
பேரல் பேக்கேஜ் 500.
பேக்கெட் 500 ரூபா. சூடமங்கு
சுடவங்க கால் கிலோ 200 ரூபா.
1/4 கிலோ 200 ரூபா. அடுத்தது இந்த கட்டா கருவாடு
கட்டா கருவாடு பல விலையிலையும் இருக்குது.
என்ன விலை? நார்மலா எவ்வளோதுலேருந்து?
4000, 5000, 10,000,
4000, 5000, 10,000 ஒரு ஒரு விலைக்கு இருக்குது.
35,000, 50,000.
அது என்னத்துக்காண்டி அவ்வளோ அப்படி வித்தியாசம் விலை?
பெரிய கருவாடு, சின்ன கருவாடு.
பெரிய கருவாடு சின்ன கருவாடு என்பதற்கு ஏற்ற மாதிரி விலை மாறுபடுது நம்ம. ஓகே. இது பிளமீன் கருவாடு. பிளமீன் கருவாடு எவ்வளவுமா?
உலகின் கருவாடு ஒன்று 100 ரூபா, 150 ரூபா,
ஒன்று 100 ரூபா, 150 ரூபா. உணன்
உணர்ந்து 50 ரூபா.
50 ரூபா. உணன் கருவாடுகள் இது கொண்டிருக்கா அம்மா.
மார்க்கெட் சந்தையில்.
சணல் முதல்
இப்போ அக்காடை வந்திருக்கோம். அக்காடை என்னென்ன கருவாடை என்னென்ன விலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அக்கா, இறால் கருவாடை எவ்வளோ அக்கா?
இதனா 1/4 கிலோ 500 ரூபா.
1/4 கிலோ 500 ரூபா. நெத்தலி கருவாடு?
இது நெத்தலி கருவாட்டுல 2-3 ஐட்டம் கிடக்குது.
ஓ, இது என்ன மாதிரி?
இது மண் இல்லை, உப்பு இல்லை, 2000 ரூபா.
மண் இல்லை உப்பு இல்லாத எவ்வளோ அக்கா? 2000 ரூபா.
இந்த இதுக்கு ஒரு கிலோ வச்சிருக்கோம். இது கிலோ 800 ரூபா.
இது கிலோ 800 ரூபா. இது வந்து உப்பு மண் இல்லை ஒன்றும் இல்லை.
800 ரூபா. மண் இல்லை, உப்பு இல்லை.
அது சின்ன கருவாடு, நான் அதை விட சின்ன கருவாடு.
ஓ, சின்னன் கொஞ்சம் சின்ன. சின்ன கருவாடு.
அடுத்து உப்பு உள்ள கருவாடுகள்
உப்பு கருவாடு நீங்கள் இங்கே நாங்கள் விற்கிறீர்கள்.
விற்கிறே இல்லை. இது என்ன கருவாடு?
இது திரியா பேர வெள்ளக்கட்டா மாப்பிள்ளை கட்டான்னு சொல்றாரு.
திரியப்பாறை. இது எவ்வளவு கிலோ?
இது கிலோ 15,000.
கிலோ 11,000 ரூபா. அடுத்து கூட வந்து 1/4 கிலோ 300 ரூபா கருவாடு.
1/4 கிலோ 300.
ஓ, வேற என்ன கருவாடாக்கா? கேரல்.
பாருங்க, சும்மா கரையாடுறதுக்கு கொடுப்போம்,
இது சின்ன மீன் கருவாடு, கரிகாரருக்கு கொடுக்கிறது.
கரையாடுறதுக்கு கொடுப்போம்.
எவ்வளோக்கா?
இது கும்புளா, அது 200 ரூபா.
கும்பலா 200 ரூபா. இது கும்பலா.
இது 100 ரூபா கும்புளா கருவாடு.
இது இந்த பாக்கெட் 100 ரூபா. 100 ரூபா விலை குறைவு பாத்தீங்களா?
கருவாடுன்னு சொல்றது கடல் விரால்.
இது கடல் கடல் விரால் கருவாடு. எவ்வளோக்கா கிலோ?
இது கிலோ 12,000.
கிலோ 12,000.
குறைச்சி தான் கொடுக்குறோம். அவைய வந்து கேட்டால் குறைச்சி கொடுப்போம்.
குறைச்சி குறைச்சி கொடுத்து கொண்டு வரீங்க. கட்டா கருவாடுல என்னென்ன வகைன்னு இருக்க சொல்லுங்கக்கா.
இது மாப்பிள்ளை கட்டா வெள்ளை கட்டான்னு சொல்றது.
மாப்பிள்ளை கட்டா, வெள்ளை கட்டா?
ஓ, மற்றது கொழுப்பு கட்டான்னு சொல்றது.
ஓ,
அதில் 2 ஐட்டம் கிடக்குது. ஒன்று உருந்து போகும், ஒன்று உருவாது கருப்பாக இருக்கும்.
ரெண்டு ஐட்டம். ஆ, உதிராது, கருப்பா இருக்கு.
கருப்பாக இருக்கும். உருந்து போகிற கருவாடு சம்பளத்துக்கு தான் சரி.
சரி. ஆ,
இது பேரை,
இது பேரை.
இது பேரை கருவாடு.
பேரை கருவாடு எவ்வளோக்கா கிலோ?
இது கருங்கண்ணி பேரை.
கருங்கண்ணி பேரை எவ்வளவு?
கிலோ 8,000.
கிலோ 8,000 ரூபா.
மலிவா தான் கொடுப்போம்.
மலிவாக கொடுக்குறீங்க.
வந்தால் என்ன மாதிரிக்கு மலிவா கொடுப்போம்.
ஆ,
3000, 2000, 5000 பல விலையிலையும் கிடக்கும்.
பல விலையில இருக்குது. தரமான உடனடியான கருவாடுகள்
தரமான உடனடியான கருவாடு உங்களுக்கு வட்டி கட்டி பேக் பண்ணி எல்லாம் தரலாம்.
தரலாம். நீங்கள் எவ்வளவு வேணுமோ உங்களுக்கு கிலோ கணக்கில் எத்தனை கிலோ வேணாலும் பேக் பண்ணி தருவா.
கிலோ கணக்கில் எவ்வளவும் தரலாம் உங்களுக்கு. கனவா கருவாடு.
இது வந்து ஊசி கணவாய் கருவாடு மக்களே. இது எவ்வளவு கிலோ?
இது கிலோ 15,000.
கிலோ 15,000 ரூபா ஊசி கணவாய் கருவாடு.
குறைச்சி தான் கொடுப்போம். அவைக்கு குறைச்சி தான் கொடுப்போம். 10,000 ரூபாக்கும் கிடக்கும்.
10,000 ரூபாய்க்கும் இருக்குது. ஒரு ஒரு விலையிலே இருக்குது.
போடுறது அப்போ தானே ருசியாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இது வருஷ கணக்காக வச்சிருப்பீங்க.
ஓ,
3 வருஷம் இல்லை 5 வருஷமும் வச்சிருப்பீங்க.
ஓகே.
இது பெருசாக கிடவாது. இந்த இது ஒரு 6 மாதம் 4 மாதம் அப்படி தான் வச்சு பாவிக்கிறோம்.
பெருசாக மற்ற கருவாடுகள் வந்து பெருசாக எவ்வளோ காலம்? 6 மாதத்துக்கு. ஓ
மற்றது இது வந்து நாங்கள் அப்போ விட்டா வர 3 நாள் தண்ணியில் கழுவி முள்ளுகள் எல்லாத்தையும் தவிர்த்து போட்டு உப்பு லைட்டாக உப்பு போடுறது.
ஓ ஓ, விழும்
உப்பு இல்லாட்டி இலையான் விடும். அதுக்காக லைட்டாக உப்பு போட்டு வைக்கிறதுக்காக காய விடணும்.
காயம்.
எங்களுக்கு இந்த கரண்டிலேயோ இல்லாட்டி இந்த ஃபேனிலேயோ காய விட்டு எங்களுக்கு பழக்கம் இல்லை.
ஆ,
நாங்கள் வெயிலண்டா தான் எடுப்போம். விலையை பார்க்காம எடுக்கிறது. கட்டாவை எடுத்து வெயிலத்துக்கு போட்டு வைக்கிறது. 500 ரூபா 200 ரூபா கூட தான் கொடுப்போம். மழைகளுக்கு எடுக்க மாட்டோம்.
மழையில எடுக்கிறீங்களா? கருவாடு போடுற மாட்டீங்க.
அது ஏதோ டஸ்ட்டாக போயிடும்.
ஓ ஓ.
அடுத்து பாதுகாக்கிறது இந்த மாதிரி இருக்கா?
அவைய கொண்டு வச்சு பாதுகாக்கிறேன்னா அவைக்கு அங்கே ஃப்ரிட்ஜ் தானே, குளிர்கள் தானே.
ஓ
அவையால் ஃப்ரிட்ஜில் போட்டால் 3 வருஷம் இல்லை 5 வருஷமும் பழுதாகாமல் கிடக்கும்.
பழுதாகாமல் இருக்கும்.
வெள்ளக்கட்டா இதுகளுக்கு நாங்கள் இது தரோமா, உத்தரவாதம் தர மாட்டோம்.
வெள்ளைக்கட்டா
இது 6 மாதத்துக்கு அவைய எடுத்து பாவிக்கும்.
6 மாதத்துக்குள்ளே பாவிக்கிறோம். மற்ற கருவாடுகள் எல்லா கருவாடுமே அப்படித்தான். எனக்கா 6 மாதத்துக்குள்ளே பாவிக்கிறோம்.
ஓ, வெள்ளை கருவாட்டு ஒன்றுக்கு தான் விலை கூடும்.
நெத்தலி கருவாடுகள் மற்ற கருவாடுகள் இல்லாமல் அவ்வளவு அது எவ்வளவு காலம் பாவிக்கலாம்?
அதுகள் பிரச்சனை, அதுகள் பிரச்சனை இல்லை. அது அவைய வச்சிருக்கலாம். அது வண்டுகளும் பிடிக்காது, ஒன்றும் வேண்டாது.
பிடிக்காது.
நாங்களே வண்டு பிடிச்சா அதை தட்டி தட்டி தான் போடுவோம்.
போடணும்
இன்றைக்குள்ள நாங்கள் வெயிலத்துக்கு போட்டு தான் வச்சிருக்கோம்.
வச்சுக்கிறது
அவைய கொண்டு நாங்கள் குளிர் ரெண்டபடியால் அவைக்கு பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. வெளிநாடுகளில் பிரச்சனை இல்லை, குளிர்.
நாங்கள் பார்சல்களும் பண்ணி கொடுக்குறோம். எங்களை ஆக்களுக்கு பார்சல் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே அக்கா, நன்றி அக்கா. எங்கள் அம்மாட்ட வந்திருக்கோம். அம்மா வணக்கம். இது என்ன கருவாடு அம்மா? கட்டா கருவாடு எவ்வளவு?
இது கட்டாப்பாறை திரியாப்பாறை ஒரு விலையில இருக்கு ஐயா.
தீயப்பேரை எவ்வளவு?
2000த்துல 50,000 வரைக்கும் இருக்கு.
2000லேருந்து 50,000 வரைக்கும் இருக்காம். அடுத்தது இது என்ன கருவாடு?
அது தொண்டை,
தொண்டை எவ்வளவு?
அது 12 கருவாடு 200 ரூபா, 100 கருவாடு 2000, 50 கருவாடு 1000, 50 கருவாடு 1000.
12 கருவாடு 200 ரூபா. 100 கருவாடு 2000. 50 கருவாடு 1000 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கா. அடுத்தது சூட கருவாடம்மா
கூட கருவாடு கிலோ வண்டா 2000, பக்கெட் 200 ரூபா.
கிலோ 2000. நெத்தல் கருவாடு
நெத்தலி கருவாடு 3000க்கு இருக்கு, 2000க்கு இருக்கு.
ஓ 2000த்துக்கு இருக்குது. மற்றது 3000த்துக்கு இருக்குது மக்களே.
இது கூனி இருக்கு,
மற்றது கூனி, இறால் கூனி வந்து எவ்வளவம்மா?
அது கிலோ 4000.
கிலோ 4000.
4000. ஒரு சின்ன பேக்கெட் எல்லாம் 500 ரூபா. அப்படி.
சின்ன பேக்கெட் 500 ரூபா, கிலோ 4000 ரூபாய்க்கு போய் கொண்டிருக்குது.
இது கனவா கருவாடு கிலோ 12,000.
கனவா கருவாடு கிலோ எவ்வளவு? 12,000. கருவாக்க என்ன கனவா கருவாடு வந்து ஓ நல்லா துப்புரவாக்கி நல்லா பேக் பண்ணி வச்சிருக்கணும்.
அது 10 ரூபா கிலோ.
இது வந்து உங்களுக்கு கிலோ 12,000க்கு கொடுத்து கொண்டிருக்கணும் மக்களே. சூட மங்கு வந்து கிலோ 1000 ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கணும் அம்மா. இது பிளமீன் கருவாடு எவ்வளோ அம்மா கிலோ?
என்ன உப்பு குறைஞ்ச கருவாடெல்லாமே ஒரு விலையில கொடுப்போம். உப்பு குறைஞ்சது 4000 ஒரு கிலோ.
எவ்வளவு? ஒரு கிலோ 4000 ரூபா.
அப்படியே சொரியா எல்லாம் கொடுப்போம். இவ்வளோ கருவாடு 400 ரூபா,
சொரியாகவும் கொடுப்பினோம், மொத்தமாகவும் கொடுப்பினோம்.
400 ரூபா, 500 ரூபா, 200 ரூபா அப்படி பல மாதிரியும் கொடுப்போம்.
பல விலைகள்ல இருக்குது.
இவ்வளோ 500 ரூபாவுக்கு கொடுப்போம்.
நல்ல உடன் தரமான கருவாடு மக்களே. பருத்துறை என்றால் அது கருவாட்டுக்கு பேர் போன இடம்.
மீன் சந்தை இருக்குல்ல, தங்காந்த கடை இருக்கு.
பாருங்க மக்களே, இங்கே வந்து இறைச்சி கடைகள் மற்ற கருவாட்டு கடைகள் எல்லாம் நிறைய பார்த்த நாங்கள். பருத்துறை வந்து உண்மைக்கும் கருவாட்டுக்கு மீனுக்கு வந்து பேர் போன இடம் பருத்துறை. வடை பருத்துறை என்றாலே வடைக்கு ஃபேமஸான இடம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் நிறைய பேர் வர தொடங்கிட்டோம். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து சனம் குவியும்.
இங்கே வந்து எக்கச்சக்கமான மீன்கள் வந்து இருக்குது. மீன்களை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சு எடுக்கணும் மக்களே. மீன் வந்து பூவை வந்து விரித்து பார்க்கணும். பூ வந்து சிவப்பாக இருக்கணும். அடுத்த வெட்டைகளை வந்து ரத்தம் பெறணும். நமத்தி பாக்கைகளை வந்து ரஃப்பாக இருக்கணும். இறால்களும் அப்படித்தான். இறால் வந்து உடன் இறால் தான் அந்த மீன் இறால் வந்து மணக்காது. அதோட காலையும் பார்த்து எடுக்கணும். பார்த்து நீங்கள் தெரிவு செய்யணும் மக்களே. நல்ல மீன்களை வந்து பார்த்து தெரிய எடுக்கணும். அடுத்து நெத்தலையும் அப்படித்தான். நெத்தலி வந்து சிலது வந்து உடல் நெத்தலியாக இருக்கும், சிலது வலுவழுப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்து எடுங்க மக்களே. இப்போ பெரிய பெரிய சுறாக்கள் எல்லாம் வந்திருக்கு கடைசியா. ஆனால் சுறாவெல்லாம் வேண்டாம், பெரிய சுறா கிலோ 3000, பெருசு 4000. பாருங்க, பெண்ணாம் பெரிய சுறா. இப்போ இன்றைய வியாபாரிகள் வந்துட்டினா சந்தை கூடிட்டுது. இன்றைய மீன் விலை வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்ற நம்பர் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.